Good evening. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அம்முக்குட்டி பாருங்க என்ன பண்றான்னு. இதா விளையாடிட்டு இருக்கா. ஓ அம்மா, என்னது இது? எக்ஸசைஸா? எக்ஸசைஸா? ஓ எக்ஸசைஸ் பண்றாங்க. One two three.
அப்படி இல்ல.
ம் ம் இனி பார்த்துக்கோங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, எஸ் புவனேஸ்வரி.
ம் ஆமா புவனேஸ்வரியே, பூனா, ஏ பூனா, ஏ பூனா, பூனா, நிஜமாலுமே புவனா. ஐடி கார்டெலாம் போட்டிருக்குது, அதனால புவனா. வந்து ஸ்கூல் ட்ரெஸ்ஸு கூட மாத்தல, அதுக்குள்ள அது கூட ஒரே கொஞ்சல் பாருங்க எப்படின்னு, அதுவும் கொஞ்சிட்டே இருக்குது.
வா வா.
rakesh என்ன பண்றான்னு தானே கேக்குறீங்க. rakesh என்ன பண்றான்னு பார்க்கலாம். ஹாய் rakesh, நல்லா குமிஞ்சு கூட்டுடா. குமி.
என்ன விட பெருசா இருக்கு.
ஏய் எங்க எங்க அளந்து பாத்திரலாமா? போய் தானே பாரு, உன் இடுப்பு சைஸு கூட இல்லை. இப்படி குமிஞ்சு கூட்டோனே, இப்படி குமிஞ்சு இப்படி கூட்டணும், அப்பதான் சீக்கிரம் கூட்ட முடியும்.
ஐயோ
கூட்டு
ஆடு எனக்கு
அது அதெல்லாம் சுத்தமா கூட்டு. நம்ம rakesh வாசல் கூட்டினானா ஒரு சைடு கூட்டுவோம், ஒரு சைடு கூட்ட மாட்டான். நம்ம நல்லா பார்க்கலன்னா மறுபடியும் ஒரு ஒரு சைடு கூட்டிட்டு பாருங்க எப்படி நின்றுட்டே கூட்டுறான்னு. ஏய் ஏய் அங்கெல்லாம் ஓடாத, பாத்தியா? செருப்பு போடாம அங்கெல்லாம் போகக்கூடாது, அடி ஒழுகு. சரியா? அமைதியாயிட்ட, அமைதியாயிட்டு
அண்ணா கையாயிரு.
நல்லா பேச ஆரம்பிச்சிட்டேன். ம் ரெண்டு வயசு ஆக போகுது, இன்னும் ரெண்டு ஆகலை, ஒன்னே முக்கால் வயசு தான் ஆச்சு.
ரெண்டு வயசு ஆயிடுச்சு. நான் அப்பதான் பண்ணேன்.
ஜனவரி வந்தால் தான் ரெண்டு வயசு ஆகுது. அங்கே அப்படியே திரும்பி பாருங்க அவன் என்ன பண்ணுறான். டேய் என்னடா பண்ற? ஏய் வண்டியெல்லாம் ஓட்டாத, நிறுத்து. அடி உழுகு சொல்லிடு. ம் அடி உழுகு.
ஏ தலா
ஏய் தள்ளாத, பேசாம இரு. ஏய் வண்டி நிறுத்திட்டு வாடா. எல்லாருக்கும் Exam வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அடுத்த வாரத்துலேருந்து எல்லாருக்கும் எக்ஸாமு. அதுக்கு அடுத்த வாரத்துலேருந்து எல்லாருக்கும் லீவ் வரப்போகுது. அப்புறம் நியூ இயர் வந்துடும், அப்புறம் பொங்கல் வந்துடும். அந்த மாரி ஒவ்வொன்றா வந்துக்கிட்டே இருக்கு இனி. அப்படி தான் நம்ம அடுத்து நியூ இயர் வரும், அப்புறம் அம்மு பர்த்டே வரும், அப்புறம் பொங்கல் வரும். நிறுத்துடா போதும். பாருங்க எங்கள் சின்ன வந்து வெளியிலே வரமாட்டான். வான்னு கூப்பிட்டா மட்டும்தான் வருவான், இல்லைன்னா அப்படியே உட்காந்துக்குவான்.
சிவா
ஏன்னா அந்த அளவுக்கு ட்ரெயின் பண்ணி, ஏய் ஏய் போகல, அந்த அளவுக்கு ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கோம்.
நான் தான் வச்சிருக்கேன்.
பொய். ஏன்னா வெளியில் வந்துச்சுன்னா மற்ற நாய்ங்கெல்லாம் பார்த்து குறைச்சி கடிச்சு வச்சிரும். அதனால் சேஃபாக இருக்கட்டும்னு வெளியில் வரக்கூடாதுன்னு மிரட்டி வச்சுருக்கேன். அது உள்ளேயே இருக்கட்டும். வா.
இப்போ அம்மாவின் ஆசை நிறைவேற போது. வச்சு ஒரு குழந்தை மட்டும் எட்டு வச்சு. அம்மாவுக்கு வந்து கோழி குஞ்சுனா இப்போ ரொம்ப பிடிச்சிருச்சு. அவளுக்கு உலகத்துல அதை மட்டும் தான் ரொம்ப பிடிக்குது. என்னன்னு தெரியல. நீ அந்த பாத்ரூம் சாத்திரு, உள்ள போயிரு போகுது. ஏய் இங்க பாருங்க, கோழி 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 பாத்ரூம் போயிடுச்சா?
இல்ல
பாத்ரூம் மூடு பிரகியா. நீ பாருங்க, கோழியெல்லாம் வந்து சா ஏ அவ்வளோ அவ்வளோ சாப்பிட்டு அது சாப்பிடுது.
இல்ல
அம்முக்கு கோழி போய் வெய், அது கூட சாப்பிட்டு வரட்டும் போ.
நசுக்காத நசுக்காத நசுக்காத. மூக்கு பாரு மூக்கு பாரு மூக்கு பாரு மூக்கு பாரு. சரி, உனக்கு எப்ப எக்ஸாமு?
எனக்கு பத்தாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி முடிய போகுது.
உனக்கு எப்ப எக்ஸாமு?
எனக்கு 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 ஒன்னுலேருந்து ஒன்று வந்து ஒன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும்.
டேய், உனக்கு எப்படா எக்ஸாமு?
அப்படின்னா என்ன?
எக்ஸாம் எப்படா சொல்றா?
பன்னெண்டாம் தேதி ஆரம்பிச்சு பத்தொன்பதாம் தேதி முடியுது.
அதுக்கப்புறம் லீவா?
அம்மா உனக்கு எப்போ எக்ஸாம்?
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ரெண்டு நாள் ப்ராக்டிக்ஸு.
அம்மா அம்மாக்கு எப்போ எக்ஸாம் கேளுமா.
ப்ராக்டிக்கல்ரா?
ப்ராக்டிக்கல் இல்லை, ப்ராக்டிஸ்.
ஓ, பிராக்டிஸா? சரி.
ரிவிஷன் ரிவிஷன்.
அதுக்கப்புறம் மண்டே வந்து கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷன்.
யா டண்டனக்கா.
என்னதுக்கா?
அடுத்தது கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷன் வரப்போகுது.
ஆட போடா.
தண்டனக்கா டனக்கனக்கா டண்டன.
அம்மா அம்மா கேப்ப எக்ஸாம் கேளுமா.
அம்மா உனக்கு எப்ப எக்ஸாம்?
உனக்கு எப்போ எக்ஸாம்?
அம்மோ
அம்மா அஞ்சாம் தேதி சொல்லு.
கோழியா எக்ஸாம் ஆகும்.
அம்மோ உனக்கு எப்ப எக்ஸாமு?
கோழி தான் பிடிக்கும், கோழி பிடிக்கிற எக்ஸாம்.
ஆ, அவளுக்கு கோழி தான், கோழி பிடிக்கிறது தான்.
அக்கா மேலே
இல்லைன்னா ஏதாவது ஒன்று சொல்லுவா. ஆ, விழுந்துருவேன். ஐயோ விழுந்துருவேன். சரியான ஆக்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டா. இந்த சைடு வா. ஃபின்ச்சஸ் பாவ தனியாவே இருக்கு. ஒரு ஃபின்ச்சஸ், அந்த ஃபின்ச்சஸ் தான் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். முடிஞ்சா நாளைக்கு போய் ஃபின்ச்சஸ் ஒரு மூணு அண்ணா வாங்கிட்டு வரலாம்னு யோசனை பண்ணிகிட்டே இருக்கேன்.
வாக்கா.
பார்க்கலாம், வாங்கணும்னா கண்டிப்பாக நான் எடுத்துட்டு சொல்கிறேன். ஓகேவா? இந்த புவனாவும் rakesh இந்த அச்சு சொல்கிற பேச்சே கேட்காம பாருங்க போய் எப்படி எல்லாம் கோழிங்க. இது நாலு கோழி குஞ்சு இருந்தது இல்லை, அதில் ஒன்று வந்து கோழி செத்துருச்சு. என்னன்னே தெரில, திடீர்னு அது வந்து செத்துருச்சு. சரி ஓகே, பட் இதுவும் கொஞ்சம் வாங்கினதை விடவும் இப்போ லைட்டாக வளர்ந்துருக்கு அப்படின்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன்.
என் கோழி குஞ்சு அழுத்துட்ட செத்து போச்சு.
அழுதுட்டா, செத்துருச்சுன்னு அழுதுட்டா. அப்புறம் அம்மாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ புள்ள வேற அழுகுறாளேன்னு அம்மாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி இருந்து ஏன் சனிக்கிழமை நிற்காமா.
செத்த நாள் கூட எனக்கு தெரியும், சனிக்கிழமை.
ம் அதனால் சரி நீ இருக்கிற கோழி குஞ்சாவது பத்திரமா பார்த்துக்கலாம். சின்ன பார்த்தான்னா அப்படியே கவ்விடுவான், விடவே மாட்டான். இருந்தாலும் சின்ன உள்ளே போட்டு அடைச்சி வச்சுட்டு இதை கொஞ்ச நேரம் வெளியே எல்லாத்தையும் கொஞ்சம் ஃப்ரீயாக விடணும்ல, அப்போ தான் அதுங்களும் ஜாலியாக ஓடி ஆடி எல்லாம் இருக்கும்.
ஏறு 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 ஏறு.
ம் பார்க்கலாம்.
ஏ கோழி குஞ்சு பாரு எப்படி எப்படி.
இனி இவங்களுக்கு ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் லீவ் விடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் இருக்குது எனக்கு கஷ்டம்.
அஞ்சு நாள் ஆறு நாள் பத்து நாள்.
பத்து நாள் லீவ் விடுவாங்களாமா, எனக்கு அதில் இருக்குது. ஆ ஏன்டான்னு எங்கேயாவது ஓடிடலாமான்னு இருக்கு.
நான் வந்து என்னோட ஹேர் ஸ்டைல் மாத்திட்டேன்.
மிஸ்ஸுக்கிட்ட சொல்கிறேன்.
ரிஸ்கே தெரியும்.
நான் என்னை கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க, rakesh கட்டிங் அடிச்சு விடுங்க, அவன் ஹேர் ஸ்டைல் பண்ண ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி. அதனால கட்டிங் அடிச்சு விட்டுறலாம். என்னம்மா கோழி வேணுமா? வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அங்கே பாரு போது. இப்படி அடிக்கடி எடுத்தா மட்டும்தான் அந்த கோழிக்கு ஏதாவது ஆயிரும். பேசாம விடு, அது கோழி மேயிட்டு. விடு விடு. அது பாட்டுக்கு அது எங்கேயோ போயிட்டு கிடக்கட்டும், அப்படியே ஜாலியா இருக்கு.
அப்ப சத்து போடுமா, வெளிய போய் நாக்கா.
ஆமா, அதுக்குதான் வெளியில போகாம பாத்துக்கிறது. ஐயோ, இந்த பிள்ளைங்களோட சரியான தொல்லைங்களா இருக்குது கடவுளே.
பிள்ளைங்க தொல்லைங்க நீங்க.
ஆ இதுல இவ வேற, அங்க பாருங்க, அவன் அவன் பாருங்க, அவளும் சும்மா இருக்கிறது இல்ல பாத்துக்கோங்க.
ஏய் தள்ளிக்கோ.
அவளுக்கு அதுல தொங்கணுமாமா, இவளுக்கு தொங்குறது இல்ல.
வா தொங்கு தொங்கு.
ஆ ஆ அவளுக்கு ஒரே குசி.
ரெண்டு பேர்த்துக்கு அடுத்த நானு எப்படி?
ஏய் வேலை. ஏய் நான் யாருக்கு தானே கிச்சு கிச்சு மூட்டை சொன்னேன்.
ஏய் rakesh கிச்சு கிச்சு மூட்டாரா?
அம்மா தள்ளி கொடு தள்ளி கொடு. அக்கா ஒரு வாட்டி கிச்சு மூட்டிட்டேன்.
ஓ ஓ கால், அவ காலு காலு கை மிதிச்சிடாத. ம் தூக்கிரு. நீ தொங்கு,
இரு
நீ தொங்கு. தூக்கி தூக்கிரு, சேர் தூக்கிரு. நீ தொங்கு.
கிச்சு கிச்சு.
கிச்சு கிச்சு மூட்ட மாட்டேன், நீ தொங்கு. இறங்கு கீழே, அவ ஏறுன்னு. தூக்கிரு, சேர் தூக்கிரு, சேர் தூக்கிரு. ஐயோ கடவுளே, இவங்களோட இனி இதேதான்.
இருமா இப்போ இங்க வா இங்க வா.
சரி சரி, விளையாட்டு டைம் எல்லாம் முடிஞ்சு போய் படி படி, போ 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 போ. ஆ பாப்பா, ஐயோ கைஜி போது, இறங்கு. கை வலிச்சிருச்சா? சரி வா, நீ ஏறு. தள்ளு, நீ இறங்கு, ஏறு. ம் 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 இனி தொங்கு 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 தொங்கு. ஆ சரி, ஓகே விடு. ம் அவ்வளோதான். இப்படிதான் ஏதாவது ஒன்று இவங்க வ இவங்க வர்றது வரைக்கும் அமைதியாக அப்படியே நடந்துட்டு இருப்பா. இவங்க வந்தான்னா இவளுக்கு பயங்கர சேட்டையாயிரு. ம் சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி இவங்கெல்லாம் படிக்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட மணி அஞ்சரை மணிக்கு மேலே ஆகுது. இனி எக்ஸாம் வரனால. என்னம்மா? ஆ தொங்க வைக்கல, இந்தடா புடுறா.
தள்ளிக்கோ அம்மு தொங்குறா.
ம் ஏறு நின்றா, ஏறு நின்று. ஏ ஏ ஏ போது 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 விடு.
ஆ போதும்.
ம் ஓகே, ம் அவ்வளோதான், போது விடு.
தள்ளு நெக்ஸ்ட் நானு. ம் சரி.
பேசாம போய் படிங்க. நீ படிக்கிறதுக்கெல்லாம் டைம் ஆயிடுச்சு. நானும் இவங்களோட பேசி பேசி தலைவலி ஆயிடுச்சு. நீ போய் ஒரு டீயோ காஃபியோ போட்டு குடிச்சிட்டு இனி இவங்களெல்லாம் கவனிக்கிறதே இனி அடுத்த வேலை. ஓகே, பார்க்கலாம்.